Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருங்க, நிறைவா இருங்க, நிம்மதியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நற்பவி. நம்ம வந்து பணம் செலவு பண்றதுல சில விதமான டெக்னிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது பணம் பல வழிகளை நம்ம கிட்ட திரும்பி வரும். அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு பணம் செலவு பண்றோம், ஒரு மளிகை சாமான் வாங்குறோம், இல்லை ஒரு மருத்துவத்துக்கு செலவு பண்றோம் அப்படிங்கிற எந்த சூழ்நிலையில நம்ம வந்து பணத்தை செலவு பண்ணும் பொழுதும் மனசுல ஐயோ பணம் செலவாகுது அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் இல்லாம இந்த பணம் செலவானாலும் பல வழிகள் எனக்கு திரும்பி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செலவு பண்ணணும். அது போலவே மகிழ்ச்சியா செலவு பண்ணும்போது தான் பணம் திரும்பவும் நம்ம கிட்ட வரும் அப்படிங்கிற புரிதலை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சில சுவிட்ச் வேர்ட்ஸு, சில நம்பர்ஸை நீங்க சொல்லும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காந்தமாக நீங்க மாற முடியும். ஆனா இதெல்லாம் செஞ்சுட்டா எனக்கு பணம் வந்துருமா அப்படிங்கிறத விட யாருக்கெல்லாம் நேர்மையான உழைப்பு, அற வாழ்வு, நல்ல ஒரு நல்ல குணாதிசயங்கள் இதெல்லாம் இருக்கிற ஒரு நபர் வந்து ஜெயிக்காம இருக்காரு அப்படின்னா அது போல உள்ளவர்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த டெக்னிக் வந்து பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஜிபே பண்ணாலும் சரி, ஃபோன்பே பண்ணாலும் சரி, இல்லை நெட் பேங்கிங்ல டிரான்ஸ்ஃபர் அமௌண்ட் பண்ணாலும், அல்லது நேரடியா கையில வந்து நீங்க பணம் கொடுத்து வாங்கினாலும் ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லணும். அதாவது ஸ்ரீம் பிரீஸ், SHREEM, ஸ்ரீம் பிரீஸ், கொஞ்சம் கேப் விட்டுட்டு பிரீஸ் BREZEE அப்படிங்கிற சுவிட்ச் வேர்ட் ஸ்ரீம் பிரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 528 528 அப்படிங்கிற இந்த நம்பரையும் சேர்த்து நீங்க மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணிக்கிட்டே செலவு பண்ணலாம். மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணிக்கிட்டே ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதுலேயும் வந்து இந்த ஸ்ரீம் பிரீஸ் 528 அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்ட் நம்பரையும் நீங்க டைப் பண்ணியும் பணத்தை அனுப்பலாம். அப்படி இது போல ஸ்ரீம் பிரீஸ் 528 அப்படின்னா என்னன்னு பாத்தீங்களா, இந்த பணம் நல்ல வழியில செலவு ஆகணும், நல்லவங்க கிட்ட போகணும், இந்த பணம் நல்ல செயல்களுக்காக இந்த பணம் பயன்படணும் அப்படின்னு ஒரு வாழ்த்துக்களோட அனுப்புறது தான் இந்த ஸ்ரீம் பிரீஸ் 528 அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டும் இந்த நம்பரும். அப்ப இது போல நம்ம ஒருத்தர் ஒரு விஷயத்த வாழ்த்தி செய்யும் பொழுது அந்த பணம் பல மடங்கா நம்ம கிட்ட திரும்பி வரும். பணம் பல வழிகளில் திரும்ப பெறுகிற ஒரு மேக்னெட்டா, ஒரு காந்தமாக நீங்க மாறுவீங்க. அப்ப நல்லா இருக்கு இல்லைங்களா இந்த விஷயம். அதனால நீங்க எல்லாரும் பணம் கொடுக்கும் பொழுதும், பணத்தை வாங்கும் பொழுதும், நீங்க வந்து ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணும் போதும், ஆன்லைன்ல உங்களுக்கு பணம் வரும்போதும் ஸ்ரீம் பிரீஸ் 528 அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் சொல்லுங்க. நிச்சயமா பணம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.